வந்திருக்கிற இடம் பெருமாள் நகர், மூலக்கரைப்பட்டி டவுன் பஞ்சாயத்து தானே? மூலக்கரைப்பட்டி டவுன் பஞ்சாயத்து இடம். அதில் வந்து வெள்ள நீர் கால்வாய் பக்கத்தில் தான் போய்கிட்டு இருக்கு. அந்த ஆப்ரேஷனுக்கு வந்துட்டுனா இங்கே ரீசார்ஜிங் எஃபெக்ட் கிடைக்கும். தண்ணி திறந்து விட்ருக்காங்களா? திறந்துருக்காங்க. அது அந்த மழை நீர், அந்த வெள்ளை நீர் கால்வாய் தோண்டிருக்காங்களா, ஃபுல்லாக பாறையை தானே உடச்சி எடுத்துக்காங்க.
ஆமாம்.
ஸோ இந்த ஏரியாவில் கிழக்க ஃபுல்லாக பாறை உண்டு. அந்த சிந்தாமணி போகிற வரைக்குமே ஃபுல்லாக நெடுக கல்வெட்டாங்குழிலாம் உண்டு இல்லை, அந்த ரோட்டில் கல்வெட்டாங்குழி உண்டு. கிழக்கு மேற்கு தான் இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு. நீரோட்ட அமைப்பும் கிழக்கு மேற்கு தான். அதனால தான் நான் வந்து வடக்கு தெற்க ஸ்கேன் பண்ணுறேன். இது 19 மீட்டர் லென்த்து, 130 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது 10 நிமிஷத்துக்கு பிறகு எந்த இவ்வளவு இடத்துக்குள்ளேயும் எந்த சரம் பெஸ்ட்டுங்கிறது தெரிஞ்சிடும், ரிப்போர்ட் வந்துடும். ஸோ பொதுவாக நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது இந்த ஏரியா பாறை ஏரியான்னு புரிஞ்சுக்காங்க. ஏன்னா இந்த சிந்தாமணி ரோட்டை ஒட்டி இந்த சைடு ஃபுல்லாக கல்வெட்டாங்குழி உண்டு, கோரி எடுத்த கிடங்கு உண்டு. அந்த கற்கள் பாறை அப்படியே கண்டினியூ ஆகும். நீங்கள் இந்த மழை வெள்ள நீர் கால்வாயை பார்த்தாலே தெரியும், அவ்வளவு பாறை அமைப்பு மேலேயே பாறை இருக்கும். ஸோ எவ்வளோ தான் மழை பெஞ்சாலும் அந்த கருங்கல் பாறை உள்வாங்காது. இந்த இடத்துல நீங்கள் போருக்கு மேலே போர் போட்டுகிட்டே இருந்தால் அது அர்த்தம் கிடையாது. இப்போ இது நம்ம இடத்துல இவ்வளோ இடத்துல கட் பண்ணும்போது எது நமக்கு பெஸ்ட் இடங்கிறது தெரிஞ்சிடும். அதில் மட்டும் போட்டால் போதும். இது ரெண்டாவது ஸ்கேனு, வீட்டை ஒட்டி ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 19 மீட்டர் லென்த்து, 130 மீட்டர் ஆழம். இதில் ஏற்கனவே போர்வெல் போட்டிருக்காங்க. இதில் வந்து 230 அடியா 220 அடி ஆழம் போர்வெல் போட்டிருக்கு.
220.
இது போர்வெல் போடும்போது உள்ளே போய் தான் போச்சான். அவுட்ரு இப்போ எத்தனை அடி இறக்கிறீங்க? இதில்
இதில் 2 லென்த்து.
40 அடி இறக்கிறீங்களோ? 40 அடி இங்கே இறக்க வேண்டாம், ஒரு லென்த்தில் பைப்பே போதும் இந்த இடத்துக்கு.
ஒரு லென்த் தான் வரும்.
ஃபஸ்ட்டு ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஆனால் எனக்கு அது நம்பிக்கை இல்லை. ரிப்போர்ட்டு நல்லா இருக்குது. டிரான்ஸ்மிட்டர் கருவி செப்டி டேங்க் பக்கத்தில் வச்சது. அதோட அதில் புல் செடிகள்லாம் இருக்குது, ஈரப்பதமாக இருக்குது. அந்த எஃபெக்டில் அது தண்ணி உள்ள ரிப்போர்ட்டு காட்டுற மாதிரி படுது. அது ஏதோ இந்த ரிப்போர்ட்டில் தவறு இருக்க மாதிரி படுது. இது வந்து அதை உறுதி பண்ணிடும். இதில் ஈரப்பதம் எதுவுமே இல்லை இந்த சைடில். இந்த ரிப்போர்ட்டும் அது மேட்ச் ஆகணும். ஏன்னா அதுக்கு நேராக மேற்க தான் வச்சு இதை ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கேன். மேட்ச் ஆனால் மட்டும் இதை ரெக்கமெண்ட் பண்ணலாம். இது வெள்ளை நீர் கால்வாய் மூலக்கரைப்பட்டி வழியாக கிராஸ் ஆகக்கூடியது. வெள்ளங்குழிங்கிற இடத்துல தாமிரபரணியில் இருந்து பிரிஞ்சு வரக்கூடிய கால்வாய் இது மூலக்கரைப்பட்டி வழியாக கிராஸ் ஆகி போகுது.
இது வந்து இந்த ஏரியா ஒரு ரீசார்ஜிங் இம்பேக்டாக இருக்கும். இந்த வெள்ள நீர் கால்வாயில் தண்ணி போயிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு இந்த ட்ரை போர்லாம் ஓட ஆரம்பிச்சிடும். அங்கே தண்ணி நின்ன உடனே இங்கே நின்றோம். சரிதானே? அப்படி தானே இருக்குது. இது மூணாவது ஸ்கேனு. 13 மீட்டர் லென்த்து, 130 மீட்டர் ஆழம். அந்த வீட்டு பகுதியில் பார்த்த 2 ஸ்கேனுமே திருப்தி கிடையாது. 40 அடி கீழே ஃபுல்லாக கருங்கல் பாறை. அந்த வீட்டுக்கு ஏற்கனவே இங்கேருந்து போர்வெல் போயிட்டுருக்கு. அது இடிப்பாறைன்னு சொல்லியிருக்காரு. அந்த சரத்தில் கிழக்க எப்படி இருக்குன்னு ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கோம். வணக்கம். பெருமாள் நகர், மூலக்கரைப்பட்டி டவுன் பஞ்சாயத்து. ஒரு வீட்டு மனையில் 3 ஸ்கேன் எடுத்தேன். அந்த பகுதியில் ஏற்கனவே 2 போர்வெல் போட்டு ஃபெயிலியர் ஆகி கிடக்கு. அந்த இடத்தினுடைய அமைப்பு எப்படின்னா, மேற்கு கிழக்கு அந்த ஏரியா பாறை அமைப்பு. கிழக்க ஃபுல்லாகவே குவாரி எடுத்த கல்வெட்டாங்குழி உண்டு. இந்த ஏரியாவில் பாறை நல்ல மேசிவ் ராக் உண்டு. இந்த பாறை வந்து மேற்கு கிழக்காக தொடர்ச்சியாக போயிட்டே இருக்கும். அப்படி கடின பாறை ஏரியா நிறைஞ்சது. இந்த 3 ஸ்கேன் எடுத்ததில் 2 ஸ்கேன் அவங்க வீட்டு பகுதியில் எடுத்த 2 ஸ்கேனுமே தண்ணி இருக்கக்கூடிய அறிகுறிகளோட ரிப்போர்ட் வந்தது. நம்ம வந்து ஸ்கேன் மீட்டரை மட்டும் நம்பக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு படிப்பினை. அவங்க வீட்டில் லீச்சி பெட்டி செப்டி டேங்க் போட்டிருக்காங்க, செடிகள் வச்சுருக்காங்க, அதில் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்காங்க. பாத்ரூம் தண்ணி சிந்தக்கூடிய இடமும் இருக்குது. ஸோ மேலே ரீசார்ஜிங் எஃபெக்ட் இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு 10 அடிக்குள்ளே உள்ள ரீசார்ஜிங் எஃபெக்ட் இருக்குது. அதனுடைய எஃபெக்டுனால 2 ஸ்கேன்லேயுமே நல்லாவே தண்ணி இருக்கிற மாதிரி ரிப்போர்ட் வருது. இது நான் வந்து அந்த ஏரியாவை ஹைட்ராலஜிக்கலாக ஜியாலஜிக்கலாக எனக்கு அறியாத ஏரியா இருந்தால் நான் ஸ்கேன் ரிப்போர்ட் படி ரெக்கமெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். அது கண்டிப்பாக ஃபெயிலியர் ஆகியிருக்கும். அது அந்த ஏரியாவுடைய ஜியாலஜி எனக்கு ரொம்ப அத்துப்படி, ரொம்ப தெள்ள தெளிவான ஏரியான்னு ஒன்று எனக்கு தெரிஞ்ச ஏரியான்னு ஒன்று அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டை நான் வந்து நம்பலை.
இந்த ஸ்கேன் வந்து பூமிக்கு கீழே உள்ள ஈரப்பதம், ஏதாவது ஒரே மாதிரி தரையாக இருக்கணும். ஒரு இடத்துல ஒரு இடம் ஸ்கேன் பண்ணுறோம் அப்படின்னா அந்த தரை காங்கிரீட் போட்ட தரையாக இருந்தாலும் சரி, எப்படி தரையாக இருந்தாலும் சரி, இயற்கையான தரையாக இருந்தாலும் சரி, ஒரே மாதிரி சாயில், ஒரே மாதிரி வெட் கண்டிஷன் இருந்தால் சரியான ரிப்போர்ட்டு வரும் அப்படிங்கிறத இன்றைக்கி நான் ரொம்ப தெளிவாக உணர்ந்திருக்கேன். அந்த ஏரியாவில் எத்தனை அடி ஆழம் போர்வெல் போட்டாலும் தண்ணி வராத ஏரியா. அதில் 2 ரிப்போர்ட் எடுத்தால் 2 ரிப்போர்ட்லையும் தண்ணி வர மாதிரி ரிப்போர்ட் வந்துச்சு. ஆனால் நான் ரெக்கமெண்ட் பண்ணல. அந்த ஏரியானுடைய ஜியாலஜி ஹைட்ராலஜி கண்டிஷன் வச்சு நான் ரெக்கமெண்ட் பண்ணல. மூணாவது ஸ்கேன் பார்த்த ஏரியா எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாத ஏரியா. அதில் மட்டும் ஓரளவுக்கு மாய்ஸ்சர் இருக்கக்கூடிய ரிப்போர்ட்டு வந்திருக்கு. அதுவும் ஒரு 40 அடி 45 அடிக்குள்ளே வரக்கூடிய ஈரப்பதம் தான். மற்றபடி கீழே ஃபுல்லாக இம்பீரியஸ் ஹார்ட் ராக் தான்.